Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு புது வரவு தாங்க உங்ககிட்ட காமிக்க போகிறேன். நானே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ நீங்களும் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா என்னென்னு எனக்கு தெரியல. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்தா தெரியுதா ரெண்டு. ஆனால் இது கொத்து கொத்தாக நிறைய ஒரு ஒரு இதில் வந்து பத்து இருபது பூக்கள் இருந்தது. ஆனால் காய்ச்சிருக்கிறது ரெண்டு ரெண்டு தான் காய்ச்சிருக்கு. பார்க்கலாம் இன்னும் எத்தனை காய்க்குதுன்னு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? குச்சி வச்சு காமிக்கிறாங்க. ஆ ஓரளவுக்கு ரெண்டு ரெண்டு நாலு காய்கள் வந்திருக்கு. இனி இது எவ்வளோ பெருசு வரும்னு தெரில. ஆனால் பார்க்க பெருசாக தான் இருக்குது. ஒன்றே ஒன்று பறித்து கூட உங்ககிட்ட காமிக்கிறேன்.
ஒரு வாரம் சரிதா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு அதில் ஒன்று பறித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றே ஒன்று மட்டும் பறிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து புளியங்காய் மாதிரி இருக்குது. இது எவ்வளோ பெருசு வரும் அப்படின்லாம் தெரியல. நான் அடுத்தடுத்து வரும்போது நம்ம எப்படி வருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட்.